அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வலுவான அமைப்பில் அமையும் பொழுது அந்த ஜாதகனுக்கு சுகபோகமான ஒரு வாழ்க்கையும் ஆடம்பரமிக்க வாழ்க்கையும் வற்றாத செல்வத்தையும் திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய யோகத்தையும், இந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் 12 பாவத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த சுக்கிரன் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு யோகத்தை நிச்சயமாக தருவார். தனித்த சுக்கிரன் கேந்திர பாவங்களில் அமர்ந்திருக்கும்போது பாதிப்புகளும், சுக்கிர பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது சில பாதிப்புகளும், சுக்கிரன் கேது நட்சத்திரத்தில் அமரும் பொழுதோ கேதுடைய சேர்க்கையோடு சேர்ந்து இருக்கும் பொழுதும் சில பாதிப்புகளும் ஒரு ஜாதகனுக்கு வந்துட்டு தெரிகிறது. பொதுவாகவே சுக்கிரன் கேது நட்சத்திரங்களில் சுக்கிரன் கேதோட சேர்ந்த அமைப்புகள், சுக்கிரன் வக்கரம் பெற்ற அமைப்புகள், அதுவும் கேந்திரத்தில் இருக்கும்போது 1, 4, 7, 10ஆம் இடத்துல இருக்கும்போது திருமணம் வாழ்க்கையில் தாமதமும், திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்துட்டு சொல்லும். சுக்கிரன் என்ற பாவத்துக்கு 2ஆம் இடம் நல்ல அதிர்ஷ்டமான யோகத்தையும் பொருளாதாரம் செல்வ வளத்தை சொல்லக்கூடிய இடம் சுக்கிரனுக்கு 2ஆம் இடம். இந்த சுபகிரகங்களுடைய பார்வை அமர்ந்திருக்கும் போதும், இல்லை சுக்கிரனுக்கு 2ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் வர்க்கோத்தமும் பலம் பெற்ற அமைப்பிலேயோ, இல்லை சுக்கிரனுக்கு 2ஆம் அதிபதி உங்களுடைய லக்னத்தில் இருந்து கேந்திர திரிகோணங்களில், அதாவது 1, 4, 7, 10 கூடிய ஆகி 1, 4, 7, 10க்குள்ள இல்லாமல் அவர் வந்து 1, 5, 9ஆம் பாவத்திலேயோ அல்லது உங்களுடைய ஜாதகத்தில் 2, 3, 10, 11ஆம் இடங்களில் அந்த சுக்கிர பகவான் அமையும் போது அதிர்ஷ்டமான ஒரு வாழ்க்கையை வந்து தருகிறது. இந்த சுக்கிரன் 2ஆம் பாவத்தில் அமர்ந்திருந்து உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவானுடைய பார்வை செலுத்தும் பொழுது அந்த ஜாதகனுக்கு வந்து கோடீஸ்வர யோகத்தை வந்து உண்டு பண்ணுது. இந்த சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் அமர்ந்த பாவத்துக்கு 2ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் சுபகிரகங்களில் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு வாழ்க்கை முழுவதும் தசாபுத்திகள் பலவீனமாக இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு பொருளாதார ரீதியாக வந்து வளர்ச்சியும் தொழிலில் ஒரு மாபெரும் வளர்ச்சியும் அந்த ஜாதகனுக்கு தருகிறது. வீட்டுக்கு 2, 12ஆம் இடங்களில் பாவ கிரகங்களும் வக்கரம் பெற்ற கிரகங்கள் அமர்ந்திருக்கும் போது சுக்கிர திசை வரக்கூடிய காலகட்டங்களில் பணம் பொருளாதார ரீதியாக வந்து சுக்கிரனாலே சுகத்துக்கு அதிபதி, சுகபோகத்துக்கு அதிபதி, ஆடம்பரமாக இருக்கிறதுக்கான அதிபதி. ஆனால் அதே சுக்கிரன் என்ற பாவத்துக்கு 2, 12ஆம் இடங்களில் வக்கரம் பெற்ற கிரகம், நீச்சம் பெற்ற கிரகங்களுடைய தொடர்புகள் இருந்து அமையும் பொழுது ஒரு வாழ்க்கையில் நிறையா பேர் சொல்லுவாங்க, நான் வந்து 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் ஓட வேண்டியது இருக்க வாழ்க்கையில், ஏன் எனக்கு இந்த மாரி வாழ்க்கையில் சோதனைன்னு சொல்லுவாங்க. அந்த மாரி அமைப்பு உள்ளவங்களாம் இந்த சுக்கிரனுக்கு 2 12ஆம் இடங்களில் கிரகங்கள் பாதிப்படைஞ்சு நிச்சயம் அக்கறம் பட்டு இருக்கும்போது அந்த மாதிரி பாதிப்புகளை ஏற்படுத்துது. பொதுவாகவே சுக்கிரனுக்கு 2 12ஆம் இடங்களில் பாவகிரகங்கள் இருக்கும்போது அந்த ஜாதகனுக்கு ஜாதகிக்கு வாழ்க்கையில் நிறைய சோதனைகளும், அதுவும் குறிப்பாக சுக்கிரனுக்கு 12ஆம் இடம் உங்கள் ஜாதகத்தில் வந்து எந்த விதத்துலேயும் பாதிப்பு இல்லாமல் நல்லா பலமாக அமையும் பொழுது தான் உங்கள் ஜாதகத்தில் சனியின் மூலியமாக வரக்கூடிய கர்ம தோஷம் அடிபடுகிறது. அந்த கர்ம தோஷம் உங்கள் ஜாதகம் இருந்து சுக்கிரனுக்கு 12ஆம் இடமும் பாதிப்படைஞ்சுன்னா அந்த கர்ம தோஷத்தோட பாதிப்பை அந்த ஜாதகனுக்கு வந்து மிக கொடிய அளவில் வந்து அனுபவிக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.